பொதுவாகவே திரையுலகத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக ஈகோ இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து டைரக்டர் ஆகட்டும், மியூசிக் டைரக்டர் ஆகட்டும், மற்ற டெக்னீஷியன்ஸ் ஆகட்டும், எல்லாத்துக்கும் மேலே ஹீரோக்களுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஈகோ இருக்கும் அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்டது தான். அப்படி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கடவுள் இமேஜ் இருக்கும். அதாலே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கோபம் வந்துடும், நம்மளுடைய இமேஜுக்கு பங்கம் வந்துருமோ அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஈகோ வந்து தலை தூக்கும். அது மாதிரி பல ஹீரோக்களை நம்ம பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம், பல உதாரண சம்பவங்களையும் நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம். ஆனால் ஒரு சில ஹீரோக்கள் மட்டும்தான், குறிப்பாக மக்கள் செல்வன் vijay சேதுபதி மாதிரி ஒரு சில ஹீரோக்கள் மட்டும்தான் ஈகோவே பார்க்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து ஈகோ லெஸ், அதாவது ஈகோவே தேவை கிடையாது. அவங்களும் சக நடிகர்கள் நடிகைகள், அவங்களோட சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்ம பாராட்டினா அதனால் நம்மளோட மதிப்பு ஒன்றும் குறைஞ்சிடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதில் மிக முக்கியமான ஒரு ஹீரோ யாருன்னா நம்ம நடிப்பு நாயகன் suriya தான். ஏன்னா அவர் வந்து சக நடிகரை பாராட்டிருக்காரு, சக ஹீரோவை பாராட்டிருக்காரு, குறிப்பாக சக ஹீரோயினையும் பாராட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, இப்போ நமக்கே தெரியும் retro படம், அந்த படத்தோட செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆச்சு, கனிமா சாங். அந்த சாங்கை பார்த்த எல்லாருமே ஆட்டோமேட்டிக்காக டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு தெருகிட்டு அந்த சாங்கு. ஆனால் அதில் ஒரு குறையா சொன்னது என்ன அப்படின்னா, suriya சாதாரணமாக ஆடுறாருப்பா, ஆனால் ஹீரோயின் pooja hegde பாரு வேற லெவலில் ஆடுறாங்க அப்படிலாம் சொன்னாங்க. பயங்கரமாக அந்த விஷயம் வைரலாச்சு. இப்போ அவங்க சொல்றதுக்கிட்டும் நம்ம சூர்யாவே பார்த்தீங்கன்னா அதைத்தான் சொல்லியிருக்காரு. என்னன்னா, retro படத்தோட மேடையில் வந்து, அதாவது ஆந்திராவில் நடந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே அவர் சொன்னது என்ன அப்படின்னா, இந்த கனிமா சாங் வந்து வேற லெவலில் கிட்டு, குறிப்பாக சொல்லணும்னா என்னை விட pooja hegde தான் நல்லா டான்ஸ் ஆடிருக்காங்க. எல்லாரும் இந்த சாங்கை பார்க்கும்போது என்னை விட pooja hegde தான் நல்லா ஆடிருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே பாராட்டுறாங்க. ஸோ பூஜா ஹெக்டேவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், அவங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வர முடியல அப்படின்னு ரொம்ப ஈகோவே இல்லாமல் சக ஹீரோயினை பாராட்டிருக்காரு. அதுவும் தன்னை விட அவங்க நல்லா ஆடிருக்காங்க அப்படின்னு ஒத்துக்கிட்டதும் சரி, ஆடியன்ஸ் அவங்கள தான் கொண்டாடுறாங்க அப்படின்னு ஒத்துக்கிட்டதும் சரி, சாதாரண விஷயம் இல்லை. எந்த ஹீரோ அதை பண்ண மாட்டாங்க. இது ஒரு பக்கம். அதே மேடையில் பார்த்தீங்கன்னா மே ஒன்றாம் தேதி நம்ம நானியோட ஹிட் த்ரீ படமும் ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த படத்தையும் மென்ஷன் பண்ணி இந்த ரெட்ரோவும் சரி ஹிட் த்ரீ சரி ரெண்டு படங்களுமே கொண்டாட்டமான படங்கள் தான். அந்த படமும் வேற லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து போட்டி போடுறதை விட பார்ட்டி பண்ணுவோம், ரெண்டு படங்களையும் செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு ஈகோ இல்லாமல் அதே மேடையில் சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் ஹீரோயின் தான் நல்லா ஆடிக்காங்க என்ன விட அப்படின்னு சொல்கிறதாகட்டும், சக ஹீரோ படம் போட்டிக்கு வந்துச்சுன்னா அதை முறைச்சிக்கிட்டோ இல்லை மறைமுகமாக தாக்கிக்கிட்டோ அப்படிலாம் இல்லாமல் நேரடியாக அந்த படத்தோட பேரை சொல்லி அந்த படம் வர்றதும் சினிமாவுக்கு ஆரோக்கியம் தான் அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து வேற லெவல் ஈகோவே இல்லாத ஒரு நல்ல குணம். அது சூர்யாவோட மட்டும்தான் பார்க்க முடியும்னு ஆந்திரா ரசிகர்களே வந்து அவரை பாராட்டியிருக்காங்க. ஸோ சூர்யாவோட இந்த பெருந்தன்மை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.